ஹாய் காய்ஸ், Sunday ஸ்பெஷலாக நம்ம பசங்க நாட்டுக்கோழி கறி சாப்பாடு செஞ்சிட்டு இருக்காங்க.
மச்சான் வேற லெவலில் மச்சான்.
ஃபுல் மூடில் இருக்கோம் எல்லாம்.
நல்லா கொதிக்க விடு, நல்லா சுண்டணும் அதெல்லாம்.
இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, விரதம் எடுத்து எல்லாம் எல்லாருமே விரதத்தில் இருக்கோம்.
விரதம், பயங்கரமான விரதம்.
பசங்க ஃபுல்லாகவே எல்லாம் ஃபுல் விரதத்தில் இருக்கோம்.
எல்லாத்தையும் காட்டிருப்பா.
இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சே ஆகணுங்கிறதுக்காக மச்சான் வேற பட்னியாக கிடக்குறான், ரொம்ப செயலோடு இருக்கான்.
ரொம்ப வெறித்தனமா இருக்கான் யா செயல்ல.
அதுலேயும் பாருங்க, கறி ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கறியோட ஸ்பெஷல் குக் அவர் தான். குக் பாப்கார்ன் போடு.
கறி கொதிக்குது, நல்லா கொதிக்குது, பயங்கரமாக கொதிக்குது. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிறோம். ஃபுல் வீடியோ பார்ப்போம் வாங்க.
வாய் அவன் வாய் திரும்ப
போதும் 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 போதும். கிட்ட மேலே அம்மா முடியும்.
நல்லா வதக்கு மச்சான், நல்லா வதக்கு மச்சான்.
அடுப்பு தள்ளி விட்றா. அவ்வளோதான்.
அடுப்பு தள்ளி வரணுமா? அவன் என்னடா பண்ணுறான்? அவன் பாரு கறிக்கு நாக்கு நாக்கு தொங்குதுரே, நாக்கு தொங்குதுரே அவனுக்கு.
கறிக்கு நாக்கு வைக்கிறானா? நாக்கு என்னடா பண்ணுங்க? நானே எடுக்கல டேய்.
மச்சான் அடுப்பு தள்ளி விடுங்கடா.
ஏய் அடுப்பு தள்ளணுமாண்டா, தள்ளுறா தம்பி. குச்சி தள்ள சொல்ல தெரியல அவனுக்கு, அடுப்பு தள்ளணுமா? என்னடா பண்ணுறான் அவன்?
அந்த அந்த நாட்டுக்குள்ள எடுத்து கொட்டுறா, அதை கொட்டி விட்றா, கொட்டி விட்றா, கொட்டுறா, கொட்டுறா, கொட்டுறா.
கொட்டி
என்னடா உள்ள உள்ள உள்ள
கொட்டி விட்டுரு, கொட்டி விட்டுரு. அவன் கிடறான், இதெல்லாம் வேலைக்கு ஆகாத கதை.
டைம் ஆகும்.
ஆமாம், இப்பயும் மூன்றரை ஆயிடுச்சு. போடா கறி எடுத்துட்டு வாடா. போ, அவன்கிட்ட வாங்கிட்டு போ, அதை வாங்கிட்டு வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வந்து அலசு.
பார்க்குறேன்னு சொல்லு.
என்ன மச்சான் வாய் திக்குது அதிசயமா? நேற்றுலேருந்து தான் திக்குது.
அப்படியே பிச்சு கொட்டி விடுங்க.
நல்லா வதங்குடா. ஆ அதான் வதங்க வதக்கு.
நல்லா நல்லா க கலந்து விட்டுரு. சரியா கொட்டு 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 விடு.
ஆ போட்டு போட்டு
ஆ இப்போ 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 கலந்து கலந்து விட்டு
எல்லாம் ஒன்றா அடிச்சு வேலை முடிஞ்சிச்சா?
காலை கால்
ஆறுமுகா
தண்ணி ஊத்துறேன்.
கைவு கைவு நல்லா அலசு.
இப்போ கழுவி விட்டுரு. நல்லா கழுவி.
ஏய் நல்லா கையை விட்டு கிண்டு. அது மூலம் உன் கை கைவிடை.
இல்ல இல்ல, அவன் அவனே பார்ப்பான். அவன் தான் மச்சான்.
ஏய் கைவிடா கன்றியாவே வெறியாத்தாம கைவிடா கைவிடா.
டைம் ஆகுதுடா.
ஏய் திரும்ப தண்ணி பண்ணுறா, கைவுப்பா. மச்சான் நீ என்ன பண்ணுற?
தக்காளி அதான்
நல்லா வதக்கு மச்சான், வதக்கு மச்சான். ஏய் நல்லா சூப்பராக வதக்குப்பா.
ஆ நீ சொல்லுங்க.
மிளகாத்தூள் இல்லை, முள்ளு இல்லை, மீன் இல்லை, ஓல்டு குழம்பு இது
ஏய் நீ கைவுப்பா, நீ கைவுப்பா.
இவன் ரொம்ப கடுப்பேத்துறான் மச்சான்.
சரி பரவாயில்ல மச்சான், கைவு மச்சான்.
ஓகே ஜி, கம்மிங் பண்ணிட்டேன்.
ஆச்சி மதான் அதான் சொல்கிறேனே.
சரி சரி பரவாயில்ல, விடு விடு விடு. போடு போடு.
என்ன மச்சான் இப்போ
ஏய் முதல்ல வெங்காயத்தை வதக்குடா
வீட்டுல தண்ணி புண்ணே குடிக்க மாட்டேன், சோறு சோறு வேற ஆக்க மாட்டேன், சோறுலாம் ஆக்குற பார்த்தா
ம் போதும், ரொம்பலாம் தேவையில்ல, மஞ்சள் வாடை வரும்.
நல்லா.
ஏய் நீ வேற கவனம்.
ஆமாம்
மூஞ்சி கட்டுறா.
ஏய் நீ போடி, அதான் பண்ணலாம் கவனம்.
இல்லை இல்லை,
ஆ போதும் மச்சான், தக்காளி கொட்டு மச்சான், தக்காளி கொட்டு மச்சான்.
தக்காளி கொட்டுறாப்ப ஏன்னா எப்போ சொல்ல கொட்டு கொட்டுறான்னு.
ஓட வச்சு வீடியோ எடுங்க.
ம் இரா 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 கொட்டா. ஆ என்னடா இது? அது எடுத்து கரெக்டா. ஆ நல்லா வதக்கு மச்சான், வதக்கு மச்சான். நல்லா இருக்கு.
தக்காளி இவ்வளோதானடா?
அவ்வளோதான் அவ்வளோதான், போதும் போதும்.
வேற குழம்பு எதாவது வச்சுட்டீங்களாடா? வேற குழம்புக்கு எதாவது வச்சுட்டீங்களா?
வேற எதுவும் குழம்பே இல்லை முதல்ல, அப்புறம் என்ன குழம்பு ஒன்று.
ஏய் மச்சான் டேய், வண்டி எடுத்து போயிட்டு இது வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆச்சி மசாலா மட்டும்
ஆச்சி மசாலா தூள் ரெண்டு பாக்கெட் வந்து.
வதக்கு வதக்கு மச்சான்.
இதெல்லாம் பத்தா பத்தாது.
கடுத்துணி கடுத்துணி. ஏய் நீ போயிட்டு வாடா, நீ போய் வாங்கிட்டு வாடா.
ஆமாண்டி பையா, கவுந்துர போதுரி பையா, இது ஒரு துணி கொடுடா.
ஏய் மச்சான் அவனை அனுப்பிச்சுட்றான்.
எங்கடா போக சொல்ற?
ஆச்சி மசாலா இல்லை மச்சான்.
ஆச்சி மசாலா சொல்ற ரெண்டு வாங்கிட்டு வர சொல்கிறேன். அதுவும் ஒரு பெப்பர் பாக்கெட் வாங்கிட்டு வந்தா கரெக்டாக இருக்கும். ரெண்டு மிக்சிங் பண்ணி வந்தா காரம் கரெக்டாக இருக்கும்.
மாஸ்டர் சொல்றாருல கேள்றா.
அது நல்லா சு- துணி சுட்டு பிடிச்ச பாலிஸ்டர்
ஏய் துணி குடுறா. ஏய்
காய் சுட்டு பிடிச்சி நல்லா சுட்டு பிடிச்சி.
ம் ஓகேடா, நடிகை நடிகாரா.
அடுப்பு எரியல பாரு.
அடுப்பில் எரியுது நல்லா தான் இருக்குது.
ஏறித்தான் கொஞ்ச நேரம்
ஏய் மச்சான் நீ ஆள் மகனே இல்ல
நல்லா வதக்குது, சூப்பராக வதக்குதுங்க.
அல்ல அங்க நல்லா இருக்கும்.
செம்மையாக வதக்குறான் பையன். அப்படிதான் மச்சான், வேற லெவல் மச்சான். நல்லா கொத்து மச்சான். ஏய் தக்காளி நல்லா கொத்து மச்சான்.
அதெல்லாம் ரைட்டு மச்சி.
கறியை கழுவுனானா? கறி நல்லா கழுவுப்பா, நல்லா கிளீனாக கழுவு.
ஏய் நாட்டுக்கோழி ரொம்ப சும்மா சும்மா வரும்.
நாட்டுக்கோழியை ஒழுங்காக கழுவு.
நல்லா மஞ்சள் புத்தூள் போட்டு நல்லா கழுவு.
மஞ்சள் கொட்டினீங்களா? வாடை வரும்டா, கொட்டுறோம். அதில் மஞ்சள் ஏன் கடமை கொட்டி வச்சிருக்கிறான்?
ஏய் இல்லை போதும் போதும், இல்லை மச்சான் அதிகமாக கொட்டாத, கறி சும்மா அடிக்கிறாங்க.
ஆ சிரிச்சவன் இன்னைக்கு தாண்டா ஒரு நல்ல ஒழுங்கான வேலை செய்கிறான். நல்லா செய்டா.
கொத்தாரடி
ஏய் என் மச்சான் வீரசாலிடா. அங்கே போடுற சுடு சுடு குண்டான கையாலே பிடிக்கிறான். ஆ ஆ
ஏய் கமல்
ஆனால் வரணும்டா.
இடமே கிடைக்கலன்னு எங்கே வந்து பிடிச்சிக்கிறானோ பாருங்க. ஏன்டா என்ன இடம்டா இது? அப்பா
கல்கோரடா
கல்கு வரான் டேய். ஏய் மச்சான் கல்கு வரான்.
கல் கோரா கோரா கோரா
நம்ம காரம் ஏத்துருவா
கார் தான் கொடுப்பா.
ஏத்துருவா. அங்கே அங்கே வச்சு ஓடு ஓடு கட்டில் வச்சு ஓடு.
சூப்பர் மச்சான், சூப்பர் மச்சான். இஞ்சி பேஸ்ட் எடுத்துருவா, இஞ்சி பேஸ்ட்டு மச்சான். சிக்கன் மசாலா எடுத்துட்டு வந்தியா?
போடுறான் இங்க போடுறான்.
ஆ
ஏய் இதான் இங்க இருக்காடா தினே. தனி மிளகாத்தூள் வச்சிருக்க
பத்தா பத்தாது பத்தாது பத்தல, ரெண்டரை கிலோ கறிக்கு பத்தாது உண்மையுமே.
ஏதாவது காரமாக வச்சு இன்னைக்கு நைட்டு நம்மளை திங்க விட தின்னுபிட்டு வயிற்றால போக வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறானு நினைக்கிறேன்.
இஞ்சி இஞ்சி பேஸ்ட் அடுத்து மச்சான் அடுத்து போது கொண்டு மச்சான். ஏய் பவுர்
போடணுமா?
கொட்டுறா கொட்டுறா கொட்டு.
ரெண்டுமே போடணுமா?
ரெண்டு ஆ ரெண்டு கொண்டு
இஞ்சி பேஸ்ட்டு ஃபுல்லாக கொட்டு. இஞ்சி பேஸ்ட்டு தான் டேஸ்ட்டு. கொட்டு நல்லா. கை வருதா பார்த்தியா? விளங்காதவன் கையே. ஏய் என்ன மச்சான் இழுப்புற? ஏடா அங்கே கொட்டுற?
அவ்வளோதான் மச்சான்.
ஆ போதும் போதும்.
அந்த அந்த பாயிண்ட் அந்த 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 பாயிண்ட் புரியுது.
எங்க மச்சான் சென்னை சென்னையில் வேலை செஞ்சியா?
அந்த பாயிண்ட்
ஆ சென்னையில் வேலை செஞ்சா? பிரியாணி மாஸ்டரா? அப்புறம் கேப்டனா?
கேப்டன்.
ஏடா கேப்டன்ன்றான் விஜயகாந்தா?
ஏய் அந்த கேப்டன் வேறு, ஜூனியருக்கு போனால.
ஆ அமெரிக்கன் கேப்டனா?
ஆஹா அந்த அளவுக்குலாம் இல்லை மச்சான்.
கேப்டன் அமெரிக்காவா நீ?
ஏண்டா எங்கே வேலை செஞ்சேன்னு கேட்டால் கேப்டன்ன்றா மச்சான்.
தீஞ்சு போன ஹோட்டல்ரா, ரெஸ்டாரண்ட் ஃபுட்டு.
தீஞ்சு போன ஹோட்டலா வந்து கொட்டு. ஏய் தம்பி, என்ன அப்படி உத்து பார்த்துட்டு உக்காந்துருக்க?
மச்சான் இப்போ
ஏய் எதுக்குடா இவ்வளோ மசாலா வாங்கிட்டு வந்திருக்க? எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து.
மச்சான் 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 இப்போ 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 வந்து கறி போடு மச்சான்.
ஆ கறி போடு கறி போடு.
இரு மச்சான், இரு மச்சான், வெயிட் பண்ணு மச்சான், வெயிட் பண்ணு.
இல்லை அது லாஸ்ட்டாக போடலாம். அது இப்போ இப்போ இப்போலாம் போகிறதில்ல இப்போ
சொல்கிறது கேளு மச்சான், நீ இரு மச்சான், இரு மச்சான், கொஞ்ச நேரம் இரு மச்சான், நீ அமைதியா இரு மச்சான்.
ஏய் முதல்ல கறி தாண்டா போடுவாங்க.
ரைட்டு தான் மச்சான்.
ஏய் ஏய் அது போடாத. இதான் இது இதாக இருந்தா ஏய் இதை பெரட்டின மேலே இருந்தா ஏன்டா.
நீ கம்முனு இரு மச்சான், கம்முனு இரு. நீ அதை நல்லா இது பண்ணு மச்சான், சாந்த மாதிரி பண்ணு மச்சான். நீ பண்ணு மச்சான், பண்ணு மச்சான்.
என்னவோ பண்ணுறான் அவனுக்கு தெரியுமாப்பா? உடுப்பா.
இப்போ இப்போ மச்சான் இப்போ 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 கறி கொட்டுறா. இது இதை தீந்துருண்டா.
மச்சான் ஏய் இரு மச்சான், இரு மச்சான், நான் உனக்கு கறி தானே கொட்டுறேன், கம்முனு இரு கொஞ்ச நேரம் இரு.
ஏய் இதை கறி மேலே போ,
நீ சொல்கிறத கேளு மச்சான்.
ஏ என்ன அது ஆச்சி மிளகாத்தூளா?
கறிக்கு மேலே போட சொல்கிறான்.
ஆமாம் மச்சான், அது ஆச்சு, இதான் ஆச்சு.
ஃபஸ்ட்டு கொட்டந்து என்னது? அது தனி மிளகாத்தூள்ரா.
வந்து ஆ
ஏ தீ
வீணா போனவன் அது கூட தெரியல மச்சான் அவனுக்கு.
ஏய் இதான் மச்சான் ஆச்சு தானே போட்டிருக்கு.
ஏய் தனி மிளகாத்தூள்ரா, இதான்டா சில்லி பவுட்ரு.
ஏ தீ விட்றா விட்றா விட்றா.
ஆ போதும்பா, இப்போ கறி கொட்டுப்பா.
இரு மச்சான், நல்லா கிண்டு மச்சான்.
ஏய் கறி கொட்டுறா.
இரு மச்சான், இரு மச்சான்,
ஏய் தீ போதும். ஏய் கொட்டுறா முதல்ல நீ.
ஏய் தண்ணியெல்லாம் எடுத்துட்டியாடா?
எடுத்துரு மச்சி.
ஆ பார்த்து கொட்டு. மண் அடியில் இருக்கிற மண்ணெலாம் வீந்துட போகிற அதில்.
ஆ விட்டுரு.
ஆ மச்சான் கிண்டு மச்சான். இப்போ
இப்போ கிண்டு மச்சான்.
பார்த்து குண்டா வீந்துட போதே, ஒரு துணி எடுத்துருவா மச்சான்.
அவன் பாரு எதில் போட்டு உக்காந்தான் பாரு, துணி கொடுத்தான் சாணியாக இருக்கும்.
ஏய் அவனால முடியாம கரண்டி உடைய போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னவோ
ஏ மச்சான் குடு மச்சான், நான் கிண்டுறேன் மச்சான்.
இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
எனக்கு என்னவோ கரண்டி உடைய போகுது, கரண்டி உடைய போகுது.
சம்பவம் பண்ண போறான்டா டேய்.
அவர் வளையுது போகுது.
இரு இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ரெண்டு பேரும் அடிச்சிங்க, யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம்.
மச்சான், ஏதோ சம்பவம் பண்றான்.
நீ அந்த அக்காவுக்கு போயிட்டு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கரண்டி தான் இருக்கும், போய் வாங்கி கொடுத்துரு. எங்கால் வருஷம்னு நினைக்கிறேன். அங்கே பாரு எங்கே மச்சான் ஒரு ஒரு ம் நான் ஆல்ரெடி வீடியோ.
இப்போ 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 நீ போட்டு அப்படி மச்சான்.
ஏய் இங்கே பாரு மச்சான், மிளகாத்தூளை கீழே கொட்டுறான் இவன்.
ஏய் மிளகாத்தூளே
ஏ இல்லை மச்சான், பிரிச்சு மச்சான்.
டேய் அக்கப்போர் பண்ணாதடா, ஃபுல்லாக கொட்டிடுறா, கொட்டுறா ஃபுல்லாக.
பத்தலன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இப்போ காட்டு நீ தண்ணி லைட்டாக கொஞ்சம் லைட்டாக ஊற்று மச்சான்.
இரு மச்சான், இரு மச்சான், இரு மச்சான்,
தண்ணி லைட்டாக ஊற்று மச்சான்.
என்ன பிடிச்சி வைக்கிறான்?
தண்ணி லைட்டாக ஊற்று மச்சான்.
இரு மச்சான், இருடா, அர்ஜுன் போடாதடா
வா ஹீரோ என்ட்ரி நல்லா வெறித்தனமாக வராரு. ஆ போடு மச்சான் போடு. ஏய் அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
மச்சான். வேற லெவலில் மச்சான் நீ.
ஏய் தண்ணி லைட்டாக ஊத்துறா. இதை தீ சாதம் கொட்டிக்கிட்டா தண்ணி லைட்டாக ஊற்றுறான். எல்லாம் போத போட்டு உயிரை உயிரை பண்ணுறானா.
ஏ பைத்தியம்
இல்லை
தண்ணி ஊத்துறா ஊத்துறான்னா எவ்வளோ நேரம் தீந்தி போய் ஊற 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 ஊற.
ஏய் போதும்டா போதும்டா போதும்டா.
ஏய் நோண்டு ஊற்றி கறி வேக விடலாம்.
பாரு மச்சான்,
அப்புறம் அப்புறம் பண்ணலாம் தண்ணி ஊற்றுறானா இருந்துட்டா.
நீ இராண்டா கொஞ்சம்.
சூப்பரா சூப்பரா. அப்பா பார்க்கும்போது இப்போதான்டா ஒரு மாதிரி கலா பாருக்குற ஆறுமுகத்துக்கு நாக்கு வருது பாரா மச்சான். நாக்கு தேட்டுறா மச்சான்.
ஏய் மூக்கு வைக்கிறான் மச்சான், உக்குன்னு.
இப்போ கொட்டுறா இப்போ எல்லாத்தையும்.
ஆமா, இவனுங்க வைக்கிறது வாசனமும் வரல, ஒண்ணும் வரல.
இப்போ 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 கொட்டுறான் இப்போ கொட்டுறா இப்போ எல்லாத்தையும்.
அது வேணா உண்மைதான்டா. ஃபர்ஸ்ட் தக்காளி ஓட்டும் போது நல்லா வாசனை வந்துச்சுடா. ஸ்மெல்லே வரல.
அது ஸ்மெல் வராது மச்சி, அதான் மச்சான் டேஸ்ட் வரும்.
ம் டேஸ்ட் வருமா? ஸ்மெல் வந்தா அப்போ டேஸ்ட் வராதாடா?
வரும் மச்சான்.
ஆ என்னடா உப்பு கொட்ட போறியா?
ஏன் மச்சி?
உப்பு கரெக்டாக கொட்டு, திட்டமாக கொட்டு. சும்மா
உன் இஷ்டத்துக்கு கொட்டிட்டு கடைசியில் உப்பு கச்சிது சிரிச்சவாயா.
இல்லை மச்சான், அந்த அளவுலாம் ஆகாது மச்சான்.
உன்னை நான் என்ன பண்ணுனே தெரியாதுடா
கரெக்டாக இருக்கும்.
மச்சான். கொட்டுறா மச்சான் திரும்ப. ஏய் திரும்ப கரெக்ட் ரெண்டு கை வைக்கிறான் மச்சான்.
போதும் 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 போதும்.
கையிடு மச்சான், கையிடு மச்சான். மச்சான் நல்லா கலக்கி விடு.
மச்சான் கை கவனியா மச்சான்?
ஆ ஏ அதெல்லாம் தான் மச்சான் கையை கறியா இல்லை மச்சான்.
ஆ சரி
பீஸ்.
அதுக்கப்புறம் எதுவுமே கையை தொல்லு மச்சான். அங்கிட்டு
இவங்க நல்லா ஃபர்ஸ்ட் கறியை வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும்.
அதுக்கு தான் வாங்க தண்ணி ஊற்ற போகணும் ஊற்றிட்டு இருக்கிறான் மயிறு மாரி.
நீ எதுக்கு
தண்ணி லைட்டாக ஊற்றுறான் பண்ணலாம். கறி நல்லா கறி நல்லா வதக்கி விட்டு அப்புறம் மிளகா பெப்பர்லாம் கொட்டி நல்லா கொட்டி இது பண்ணிட்டு
எண்ணெயில நல்லா வணக்கிட்ட பிறகுதான்
அதுதான்டா சொன்னா. இது மெண்டலுமே ஊற்றிட்டாங்க தண்ணியா.
ஏய் நான் மசாலா போட்டு மசாலா போட்டு நல்லா மசாலா தட்டுறான்னு சொன்னா இவன் என்ன பண்ண தண்ணி ஊத்துறா கா ஒட்டினா
ஏ மச்சான், ஏய் ஏ ஆன்ஸ்லாம் போட்டு கையால நோண்டுறான் மச்சான்.
லைட்டா ஊத்துறாங்க.
ஏய் இப்போ கை விட
எண்ணெய் தான் அவ்வளோ இது ஊத்தணும்ல, எண்ணெயில
தம்பி,
அரிசி அரிசியில் கொட்டின பாதி
ஃபர்ஸ்ட் வணக்கணும்.
உன்னை வெறி ஆயிடுவான். போய் கைக்கு போ. நவரு இடம் போ, இடத்த போட்டு நவரு நவரு ஆன்ஸ் போட்டு இன்னும் உள்ள விட்டு நோண்டிட்டு எங்க இருந்து வர நவராடு.
தண்ணி ஊத்துறா தண்ணி ஊத்துறான்.
ஒரு அரிசி ஊற வை.
ஏ மச்சான் அப்படியே இதுலயே சோத்தை கொட்டிடலாம்டா, சூப்பரா இருக்குடா.
நான் சொன்னா கேட்க மாட்டேன்றா மச்சான். மச்சான் நீ ஊன் மட்டும் சொல்லு மச்சான், போய் அலசி கொட்டிக்கலாம்.
ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
இல்லை இல்லை வேணாம் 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 வேணாம்.
வாய்
சரி விடு பரவாயில்ல.
சட்டை நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஆமா இப்போ இந்த குண்டா அந்த குண்டால இந்த கறி குழம்பு கரெக்டாக இருக்குமாடா? வெளியே வந்துடாது.
வெளியே வரணும்.
நான் தான் சொல்லலை, எனக்கு தெரியாது. இந்த குண்டான போதும் அது.
சரி விடு, குடத்துல கொட்டிக்கலாம்
போய் இன்னும் இன்னும் கொண்டாங்க வாங்கிட்டு வீட்டில் போய்.
மச்சான். ஏய் குடத்துல கூழ் மாதிரி ஊற்றிக்கிடா.
ஐயோ இன்னும் கொண்டா வாங்கிட்டு போயிட்டா இன்னொரு கொண்டா வாங்கிட்டு போ மச்சான்.
குடத்தை கைவு.
ஃபஸ்ட்லேயே சொன்னா கேட்டு
போ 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 கொண்டா முன்னா வாங்கிட்டு வந்துடு.
ஏய் போ.
ஏ உள்ளதான் ஏதாவது குண்டா இருக்குதாமே, அப்புறம் என்ன ரெண்டு கிலோ ஒரு இதில் வச்சிரு, ஒரு கிலோ ஒரு இதில் வச்சிடறா போடா.
உள்ள ஒரு குண்டா இருக்கு, வேணா கழுவிடுவா கழுவிடுவா. அதுல சில்வர் குண்டா இருக்குல்ல, அதுதான் ஓட்டையா?
அது மண்ணு மண்ணு போட்டு அது சரியில்லை. ஓட்டடா
அடுப்பு அடுப்பு தள்ளி விட்றா.
ஓட்ட
அது கொஞ்சம் லைட்டாக ஒடுக்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் கழுவு. அதுல போய் கறி கறி சட்டியா இருந்தாலும் போதும், சட்டி இருந்தா போதும்.
ஏய் போ கைவு, சும்மா இருக்கிற நேரத்தில் அது போய் கைட்டு. ஆ மச்சான் சுட்டுச்சு மச்சான்.
பார்த்தோம்னா மண்ணில் கடந்தால ஒன்று தெரியுது. வேற ஒன்று
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இப்ப இந்த குடமே அப்படிதான் இருந்தது. ஏன் இப்ப இதை கழுவி இது பண்ணலையா?
சுற்றி சுற்றி கொண்டாடணும் போகிறா.
ஏய் கை கைவினடா எப்பா, நான் வெறி ஆயிடுவேன் நான் சத்தியமா.
கை என்ன வர இப்போ தான் சுத்தமாக கை என்ன வரேன்.
ஏ தம்பி அந்த அந்த கட்டை எடுத்துருடா.
உப்பு அதிகம் போட்டான்டா.
ஆ அது கூட தண்ணி ஊற்றிக்க, அதை எடு.
ஏய் உப்பெல்லாம் கரெக்டாக
ஆ அதான் அந்த கட்டை தான் எடு.
எக்ஸ்ட்ரா தண்ணி தான் ஊற்ற போற நீ.
ம் உள்ள விடு. அடுப்பில் உள்ள விட்றானா தூ கறிக்குள்ளே விட்டுருவான் போல அடிக்கலாம்.
அவ்வளோதான்டா. மிளகாத்தூள்லாம் இது இல்லைடா.
ஏ ஊதுவாங்க உள்ள இருந்தால் ஊத்துறதுக்காச்சும் இருக்கும். எப்படி மச்சான் எரி வைக்கிறது?
இன்னொரு மசாலா இருக்கு.
சரி விடு, போதும் போதும். இருடா, கொஞ்சம் கொதி வரட்டும்டா. கொதி வந்த பிறகு அந்த அந்த இது மேல லைட்டா இது பண்ற.
ஆ என்னடா பண்ணுறான் இவன்? ஏ அடுப்பு அனல் இல்லைடா. ஏய் இங்கே வரான், அடுத்து டேஸ்ட் பார்க்குறான். ஏ மச்சான் இவன் எனக்கு என்னவா குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளேயே இவன் ஊற்றி ஊற்றி நக்கி பார்த்து காலி பண்ணுறான்னு நினைக்கிறேன் என்னவோ.
ஏய் நந்தினா, ஒரு ஆறு பேர் இது மூணு மூணு கிலோ அந்த இந்த குண்டான் போதும் இல்லைண்ணா?
மிளகா மிளகாத்தூள்ன்றா.
மூணு கிலோ இல்லை கம்மியாக கொட்டிக்கலாமா?
ரெண்டு கிலோ போங்க, ரெண்டு கிலோ போ. சாப்பாடு அடிக்க தானே போங்க.
ஆ ரெண்டு கிலோவில் எத்தனை பேர் சாப்பிடலாம்?
ரெண்டு கிலோ மூணு அஞ்சு பேர் சாப்பிடலாம்.
அப்போனா மூணு கிலோ தான்.
ஆ அரிசி வீட்டுக்கு போறியா?
அதான் எடுத்துட்டு போகலான்னு பார்த்தேன்.
நல்லா அரிசி அலசு மச்சான்.
இப்பெல்லாம் பண்ணுறேன்.
ஐயோ அதிகமாக இருக்குடா.
வாட்சி பாத்தி.
போதும்.
எனக்கு சமைக்க போறியா பார்த்து?
என்னது? ஏய் கொட்டுறா போதில்ல.
பிரகாஷ் நல்லா வராருல்ல? பிரகாஷ் என்ன மனோண்ண
ஏய் எல்லாருமே தான் வராங்க, நீ கொட்டுறா, நீ இருந்தா போதும். மொத்தத்தையும் கொட்டி.
செல்லதுரைக்கே பத்தாது ஒரு கிலோ.
ஆ ஏப்பா மிஞ்சின்ச்சுன்னா
ஏய்
சரி சரி, இருக்கிறத போட.
எடுத்துக்கலாம்டா, பரவாயில்ல பார்த்துக்கலாம்.
மிஞ்சி சோறு எடுத்துட்டு போயிட்டு
ஆள் வராங்களா? வா,
ஆள் வராங்க அப்படி.
உங்க அப்பா உங்க அப்பா கூட உங்க அப்பா கூட.
பத்துலாம் பிரச்சனை.
ஏய் இந்த அரிசி வாங்கிட்டு வந்திருக்கோம்ப்பா, பிரியாணி அரிசி மாதிரி. அதான் ரேட் அதிகம்,
எங்கால் யாரு நினச்சா அதான் ரேட் அதிகம். அப்புறம் என்ன ஒரு கிலோ அறுபது ரூபா.
ஆ மச்சான் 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 தண்ணி நல்லா ஊற்று மச்சான்.
அப்புறம் எதுக்குடா தண்ணியை?
அறுபத்தாறு ரூபாயா?
உப்பு வர இது மச்சான்.
பரவாயில்ல மச்சானியே, சோத்துக்கு கரெக்டாயிடும்.
இங்க பாருண்ணா பிரியாணி அரிசி மாதிரி இருக்கு பாருண்ணா.
கம்முன்று சோத்துக்கு அப்படி தான் இருக்கும். இப்போ இது குழம்பா இருக்கிறதால அது ஒன்றும் தெரியல, சோத்துக்கு கரெக்டாக இருக்கும். நீ கம்முன்று, எதுவும் பண்ணதால இதுக்கு மேலாம் வேணாம்.
இன்னைக்கு ஒரு புடி தான் உக்காந்துரு, வாழையில போட்டு எல்லாம் இன்னைக்கு உட்காந்து அடிக்கிறோம்.
ஐயோ மனோன வராராடா?
நீங்க பாரபட்சமே பார்க்கக்கூடாது இன்னைக்கெல்லாம்.
ஏன்னா மனோன வராரா?
நல்லா சாப்பிட்டு நல்லா தெம்பா இருக்கணும்.
செல்லத்துரா மனோன வரல?
தெரியல,
அவர் வராரு தானே?
ம் ம் அவர்கிட்ட இன்னும் நூறுரூவாய்க்கு வேணும்.
மனோன் வராரு தானே?
ஒரு கிளாஸ் மட்டும் ஊற்று மச்சான். ரெண்டு உப்பு உப்பு ரொம்ப அதிகம்.
என்னதுடா? ஏ அப்பா சாமி, சோத்துக்கு கரெக்டாக இருக்கு சாமி, நீ கம்முன்று சாமி.
மிளகாத்தூள் இல்லை மச்சான்.
ஏய் ஆறாவன் திரும்ப மொளா தூள் மொளா தூளுன்னு உன் டேஸ்ட்டுக்காகலாம் இங்கே யாரும் சாப்பிட முடியாதுப்பா. நீ கொ நீ கொட்டிட்டு தின்னுவ.
அப்பா இன்னைக்கு வச்சான் பாரு காரம்.
ஏய் நல்லா இல்லை உனக்கு சரக்கு?
சரி அதுக்குன்னு அதுக்குன்னு அவ்வளோ காரமா?
நல்லா நாக்கு சூப்பராக இருந்தா அப்படின்னு நல்லா அப்படின்னா
தரமான குழம்பு, தரமான அரிசி இன்னைக்கு பண்றோம், இன்னைக்கு வெளுக்கிறோம்.
ஆறுமுகம் ஆறுமுகம் அப்பாவை கூப்பிட்டு வாங்க வரவங்கள.
செல்லத்துரை தாத்தா கூப்பிட்டாங்க.
ஏய் சும்மா இந்த ஒரு இடத்த உட்கார கம்முனா.
அடுப்பு
கண்ட ஒருத்தன் அரிசியை கைவரான், இங்கே ஒருத்தன் கிண்டான குண்டான பிடிச்சி கிண்டுறான்.
அவ்வளோதான்.
என்னடா பண்றீங்க?
இது வந்து ரெண்டு அலசு அலசணும்.
கறி நல்லா வெந்துச்சா மச்சான்? எங்க மச்சான் கறி வேவல மச்சான்?
தம்பி.